வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வங்கதேச அணியின் மூத்த வீரர் ஷாகிப் அல் ஹாசன் பேட்டிங் செய்யும் பொழுது ஒரு கருப்பு கயிறை தன்னுடைய வாயில் கடித்து கொண்டு பேட்டிங் செய்தார். அதற்கான மர்மம் என்ன என்பது பற்றிய தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னென்ன வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியா வந்துள்ள வங்கதேச அணியானது இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகின்றது. இந்த தொடரின் முதல் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த போட்டியில் இந்திய அணியானது முதல் இன்னிங்ஸில் 376 ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆடிய வங்கதேச அணியானது இந்திய அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறியது. இதன் காரணமாக 149 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. வங்கதேச அணியின் ஆல்ரவுண்டர் ஷகிப் அல் ஹசன் 64 பந்துகளை எதிர்கொண்டு 32 ரன்கள் சேர்த்தார். அந்த இன்னிங்ஸில் அதிக ரன்கள் சேர்த்தது அவர்தான். அவர் பேட்டிங் செய்யும் பொழுது ஒரு கருப்பு நிற கயிற்றை வாயில் கடித்து அவ்வப்போது இழுத்து கொண்டே இருந்தார். ஏன் அப்படி செய்கின்றார், அதற்கு காரணம் என்ற கேள்வி பலர் மத்தியில் எழுந்தது. அது குறித்து வங்கதேச அணியின் முன்னாள் வீரர் தமிம் இக்பால் பின்னர் விவரித்தார். இடது கை பேட்ஸ்மேனான ஷகிப் அல் ஹசன் பேட்டிங் செய்யும் பொழுது சில சமயம் தன்னுடைய தலையை லெக் திசையை நோக்கி சாய்த்து வைத்துக் கொள்வதை தவிர்க்கவே அந்த கருப்பு நிற கயிற்றை அவ்வப்போது கடித்து கொண்டே இருக்கின்றார் என்று கூறினார். அந்த கருப்பு நிற கயிறானது ஹெல்மெட்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதை வாயில் வைத்து கடித்து இழுப்பதன் மூலம் தன்னுடைய தலையை லெக் திசையில் சாயாமல் ஷகிப் அல் ஹசன் பார்த்துக் கொள்கின்றார். இந்த நுட்பத்தை வைத்து அவர் தன்னுடைய பலவீனத்தை பலமாக அவர் சரி செய்து மாற்றி வருகின்றார். இந்த நுட்பம் பலருக்கும் பலனளிக்காமல் போகலாம். ஆனால் இதுதான் ஷகிப் அல் ஹசனுக்கு வேலை செய்கின்றது. இதன் காரணமாகவே தான் அவர் கருப்பு நிற கயிற்றை தன்னுடைய வாயில் வைத்து அடிக்கடி இழுத்து கொண்டு வருகின்றார் என்று அவர் கூறியுள்ளார். முதல் இன்னிங்ஸின் முடிவில் இந்திய அணியானது 227 ரன்கள் முன்னிலை பெற்றது. அடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியானது 287 ரன்கள் குவித்தது. இதன் காரணமாக வங்கதேச அணிக்கு 515 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்துள்ளது. மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் வங்கதேச அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்கள் மட்டுமே சேர்த்துள்ளது. ஷகிப் அல் ஹசன் 5 ரன்கள் எடுத்த நிலையில் களத்தில் உள்ளார்.